Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் இருக்கிற மூன்று பருவத்திலையும் இருக்கிற சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி உலகம், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, தொன்மை பழமை, திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச்சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தின், மேரு இமயமலை, நாம நீர் அச்சம் தரும் கடல், காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், கிணறு கேணி, முத்துச்சுடர் போல நிலா ஒளி. அடுத்து பாருங்க, தூய நிறத்தில்னா மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திடனா தென்றல், இயன்றவரைனா முடிந்தவரை, ஒருமித்த ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து, மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு, தூற்றும்படி இகழும்படி, மாற்றார் மற்றவர், மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், நெறி வழி, வற்றாமல் குறையாமல், நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் பூஞ்சோலை, பண் இசை, பார்னா உலகம், இழைத்துனா பதித்து. சரிங்களா? இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லும் பொருளும்லேருந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 4 to 6 questions வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்குது. அதனால் வந்து 6th to 10th வரைக்கும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், மல்லெடுத்து வலிமை பெற்ற, சமர்னா போர், நல்கும்னா தரும், கழனினா வயல், மரம்னா வீரம், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களம்னா கப்பல், ஆழி அப்படின்னா கடல், கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி, மின்னல் வரினா மின்னல் கோடு, அரிச்சுவடினா அகரவரிசை எழுத்துக்கள், விண்மீன்னா விளக்குகள், விரிந்த கடல்னா பள்ளிக்கூடம், மணல்னா பஞ்சு மெத்தை, புயல்னா ஊஞ்சல். இது வந்து ஒரு மேட்ச் the following மாதிரி வரும். பனிமூட்டம்னா விளக்கு, மெய்னா உண்மை, தேசம்னா நாடு, தண்டருள்னா குளிர்ந்த கருணை, கூர்னா மிகுதி, செம்மை அறுக்குன்னா சான்றோருக்கு, ஏவல்னா தொண்டு, பராபரமே மேலான பொருளே. சரிங்களா?
அடுத்து பாருங்கள், பனினா தொண்டு. சரிங்களா? 3 சுழி நீ பனினா தொண்டுன்னு வரும். 2 சுழி நீ பனினா கிளைமேட்டு. எய்தும்னா கிடைக்கும், எல்லாரும்னா எல்லா மக்களும், அல்லாமல்னா அதை தவிர, சுயம்னா தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை, அஞ்சினர்னா பயந்தனர், கருணைனா இரக்கம், வீழும்னா விழும். சரிங்களா? ஆகாதுன்னா முடியாது, நீள் நிலம்னா பரந்த உலகம். சரிங்களா? நிலம்ன்றது உலகத்தை குறிக்கக்கூடியது. நீள் நிலம்னா பரந்த உலகம். முற்றும்னா முழுவதும், மாரினா மழை, கும்மினா வயிறு. சரிங்களா? கும்மி, இங்கே கும்மி அப்படின்ற சொல் எந்த பொருளை குறிக்குதுன்னா வயிறை குறிக்குது. பூதளம்னா பூமி. சரிங்களா? பார்னா உலகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு 3 பருவத்திலிருந்தும் 82 கொஷின்ஸ் இருக்குது. அடுத்து 7th எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.